Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சீனாவிடமிருந்து மில்லியன் டாலர் கடன் பெறும் இலங்கை. எரிபொருள் விலை தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். ஆசிரியராக விரும்புவோருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. வயலுக்கு சென்ற தாயும் மகளும் பரிதாபமாக மரணம். போராட்டத்தில் குதித்த பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் தற்போது வெளியான மேலும் பல தகவல்கள். லண்டன் சென்ற சிக்கலில் மாட்டியுள்ள ரணில். எரிசக்தி அமைச்சர் மீதான ஊழல் குற்றச்சாட்டு, அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. இன்றைய வானிலை குறித்து வெளியான அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். நீண்ட காலமாக தாமதமாகி வரும் மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் பணிகளை மீண்டும் தொடங்குவதற்காக இலங்கை சீன ஏற்றுமதி இறக்குமதி வங்கியிடமிருந்து 500 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு சமமான சீன யுவானை கடன் வாங்க உள்ளது. இதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த வாரம் அமைச்சரவை ஒப்புதலை பெற்றுள்ளார். மேலும் திட்டத்தின் முதல் பகுதியை முடிக்க இலங்கை அரசின் நிதியிலிருந்து கூடுதலாக 438 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கவும் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. 2020ஆம் ஆண்டு முதல் முன்னெடுக்கப்படும் இந்த திட்டத்தில் 36% மட்டுமே நிறைவடைந்துள்ளது. டாலரில் இருந்து யுவானுக்கு மாற்றப்பட்ட கடன் இலங்கையின் அமெரிக்க டாலர் இருப்புகளை குறைக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மற்றும் நாட்டில் எரிபொருள் விநியோகத்தில் ஈடுபடும் நிறுவனங்களுக்கு இடையே முந்தைய அரசாங்கத்தால் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் காரணமாக எரிபொருள் விலையை குறைக்க முடியாது என அக்கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவித்த கருத்து உண்மை என எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி உறுதிப்படுத்தியுள்ளார். இதன்படி இந்தியன் ஒயில் நிறுவனம், ஆர்எஃப் தனியார் நிறுவனம் மற்றும் சினோபெக் நிறுவனத்துடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களால் எரிபொருள் விலையை குறைத்தால் அந்த நிறுவனங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டிய நிலை ஏற்படும் என அமைச்சர் நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சட்ட ஆலோசனைகளை பெறுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி மேலும் கூறினார்.
தேவையான தரங்களை பூர்த்தி செய்யாத கல்வி பட்டங்களை வைத்திருக்கும் நபர்கள் இனி ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட மாட்டார்கள் என்று கல்வி அமைச்சகம் அறிவித்துள்ளது. கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் வைத்தியர் மதுர செனவிரத்ன இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி தனியார் பல்கலைக்கழகங்கள் வழங்கும் கல்வி பட்டங்களின் தரத்தை மதிப்பிடுவதற்கு ஒரு சிறப்பு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் ஆசிரியர் நியமனங்களுக்கு தேசிய தரங்களை பூர்த்தி செய்யும் பட்டங்கள் மட்டுமே செல்லுபடியாகும் என்று அவர் வலியுறுத்தினார். இதேவேளை அனைத்து ஆசிரியர்களும் பட்டதாரிகளாக இருக்க வேண்டும் என்றும் தொழிலில் நுழைபவர்கள் ஆசிரியர் பயிற்சி பெற வேண்டும் என்றும் கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தென்மாகாண கல்வித்துறை பிரதிநிதிகளுடன் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து நடைபெற்ற கூட்டத்தில் உரையாற்றும் போது அவர் இந்த கருத்துக்களை கூறியுள்ளார். அனைத்து ஆசிரியர்களும் பட்டதாரிகளாக இருப்பது கட்டாயமாகும். மேலும் ஆசிரியர் நியமனங்களை மேற்கொள்ளும் பட்டதாரிகள் ஆசிரியர் பயிற்சி பெற வேண்டும் என்று அவர் அதன் போது குறிப்பிட்டுள்ளார். குருநாகல் பிரதேசத்தில் பயிர்களில் பூச்சிக்கொல்லி மருந்து தெளிக்க சென்ற தாயும் மகளும் யானையின் தாக்குதலில் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் மகாவ நிகவலாய மதியாவ பகுதியைச் சேர்ந்த 28 வயதான தக்ஷிலா சுபாசினி என்ற இளம் பெண் மற்றும் 53 வயதுடைய அவரது தாயார் இனோகா குமாரி என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். யானை தாக்கியதில் தாயும் மகளும் அம்பன்பொல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மகள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பலத்த காயமடைந்த தாய் மேலதிக சிகிச்சைகளுக்காக குருநாகல் போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட நிலையில் அங்கு வைத்து உயிரிழந்தார். அம்பன்பொல பிரதேச செயலகத்தின் மேலாண்மை சேவைகள் அதிகாரியான இனோகா குமாரி செயற்பட்டுள்ளார். காட்டு யானைகள் தொடர்ந்து அந்த பகுதிகளில் சுற்றித் திரிவதாகவும் கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். காட்டு யானைகள் வழக்கம் போல் வந்திருக்கலாம் எனவும் அப்பகுதி மக்கள் கூறியுள்ளனர். நேற்று காலை 9 மணியளவில் வயலில் தாயையும் மகளையும் காட்டு யானை தாக்கியது. தாக்குதலுக்குள்ளான மகளையும் தாயையும் மருத்துவமனையில் சேர்க்க குடியிருப்பாளர்கள் நடவடிக்கை எடுத்தனர். எனினும் அவர்களை காப்பாற்ற முடியாமல் போயுள்ளது. அனைத்து அரசு பல்கலைக்கழகங்கள் மற்றும் அதனுடன் இணைந்த நிறுவனங்களின் கல்விசாரா ஊழியர்கள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். பாதீட்டில் முன்வைக்கப்பட்டுள்ள சில முன்மொழிவுகளினால் பல்கலைக்கழக ஊழியர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படவுள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் கூட்டுக்குழுவின் இணைத் தலைவர் மங்கள தப்பரவே தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக பல்கலைக்கழகங்களில் ஆய்வு நடவடிக்கைகள், விரிவுரைகள், மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகளை அனைத்தும் ஸ்தம்பிதம் அடையாளம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பான மேலும் பல தகவல்கள் தற்போது தெரிய வந்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் இன்றைய ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகளால் முன்வைக்கப்பட்டுள்ள அவநம்பிக்கை பிரேரணை தொடர்பான அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்து இதன்போது வினவப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, சஜித் பிரேமதாச உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் குறித்த அவநம்பிக்கை பிரேரணையை கொண்டு வந்து விவாதம் நடத்தப்படுமாயின் அது குறித்து மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற விதிகளுக்கு அமைய முதலில் குறித்த அவநம்பிக்கை பிரேரணை நாடாளுமன்றத்துக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் முன்னோக்கி செல்கின்றன. முன்னதாக ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பில் நாடாளுமன்றில் வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களுக்கும் மேலதிகமாக தற்போது பல தகவல்களை வெளிப்படுத்த முடியும் என்று அமைச்சர் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அத்துடன் ஏப்ரல் 21 தாக்குதல் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் அப்போதைய அரசாங்கத்தின் மூன்றாவது முக்கியஸ்தராக சஜித் பிரேமதாசவும் சிறிது காலம் காவல்துறையினருக்கு பொறுப்பான அமைச்சராக ரஞ்சித் மத்தும பண்டாரவும் இருந்தனர் என்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் ஏப்ரல் 21 தாக்குதலின் பின்னணியில் இந்திய தரப்பினரின் தலையீடு உள்ளதாக ஏற்கனவே நலிந்த ஜயதிஸ்ஸ வெளியிட்டதாக கூறப்படும் கருத்து தொடர்பில் அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, இந்த தாக்குதலின் பின்னணியில் இந்திய அரசு உள்ளதாக தாம் ஒருபோதும் கூறவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். எனினும் அங்குள்ள சில பயங்கரவாத குழுக்கள் ஏப்ரல் 21 தாக்குதலின் பின்னணியில் இருந்திருக்க கூடும் என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெள்ளிக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்தபோது மேற்கொண்ட வெளிநாட்டு பயணம் தொடர்பான விசாரணைக்காக இந்த அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி செயலாளராக பணியாற்றிய சமன் ஏகநாயக்க மற்றும் அவரது தனிப்பட்ட உதவியாளர் சாண்ட்ரா பெரேரா ஆகியோரிடமிருந்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஏற்கனவே வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளது. ரணில் விக்ரமசிங்க அமெரிக்காவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்த போது லண்டனில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள பிரித்தானியா சென்றமை குறித்தும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி மீது லஞ்ச ஊழல் ஆணையம் விசாரணையை தொடங்கியுள்ளதா என்பதை தம்மால் கூற முடியாதுள்ளதாக அமைச்சர் நளின் டி ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இருப்பினும் தொடர்புடைய குற்றச்சாட்டு குமார ஜெயக்கொடி அமைச்சர் பதவியை ஏற்றுக்கொண்ட பிறகு எழுந்த ஒரு பிரச்சினை அல்ல. மாறாக குமார ஜெயக்கொடி பொது சேவையில் இருந்தபோது எழுந்த ஒரு பிரச்சினை என்று அவர் கூறினார். ஜெயக்கொடி அவர் பணிபுரிந்த நிறுவனத்தின் பல கீழ்மட்ட ஊழியர்கள் செய்த ஒரு குறைபாடு காரணமாக குற்றம் சாட்டப்பட்டதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தால் அரசாங்கத்துக்கு எந்த இழப்பும் ஏற்படாது என்றும் ஜெயக்கொடி பொது சேவையிலிருந்து நீக்கப்பட மாட்டார் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் எதிர்காலத்தில் உருவாகும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப செயல்பட தயாராக இருப்பதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சீரான வானிலை நிலவக்கூடும். மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளில் மணித்தியாலத்துக்கு சுமார் 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். கொழும்பு தொடக்கம் காலியூடாக மாத்தறை வரையான கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 25 முதல் 35 கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு திசையிலிருந்து தென்மேற்கு திசையை நோக்கி காற்று வீசும். புத்தளம் தொடக்கம் மன்னார் ஊடாக காங்கேசந்துறை வரையான கடற்பரப்புகளிலும், காலி தொடக்கம் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களிலும் மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.